ரெண்டு ரெட்டை நாயனா மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்துருக்கிறாங்க. யார்? rahul gandhi யும் பிரியங்கா காந்தி. பிரியங்கா காந்தி பளிச்சு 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 பளிச்சுன்னு அடிக்கிறாங்க. அதுவும் இப்போ நாடாளுமன்றத்தில் போன பிறகு நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எதுக்க உள்ளது ஒரே வெள்ளையாக இருக்குமாலாம் ஒரு படத்தில், அந்த மாதிரி முடியாமல் வந்துக்கிட்டு இருந்தானோ. அப்புறம் 3 பேரை விலக்கி விட்டுட்டானோ. அவன் நீங்கள் அத்வானியை நீங்கள் எடுத்துங்க, எல்லாம் சிவலோக பதவியில் இருக்கீங்க எல்லாம் நீங்கள், நாங்கள் எல்லாம் ராமரை முடிச்சுக்கிட்டு நாங்கள் வர்றோம் அங்கே. இந்த மாதிரி கட்டத்தில் rahul gandhi உள்ளே நுழைஞ்சிருக்காரு. அதை விட இந்த அம்மா போகிறாங்களே, பிரியங்கா போன பிறகு பளிச்சுன்னு 1000 லைட்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். இது வந்து வெற்றிகரமான தோல்வி பாஜக. காங்கிரஸுக்கு வந்து தோல்விகரமான வெற்றி.
nitishkumar பாஜகவுக்கு அழுத்தத்தை கொடுப்பாரா ஜாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்துல?
அவர் வந்து தரோலி அன்டிபெண்டபிள், அன்ரிலையபிள். அவர் பிஜேபின்னு எடுத்துக்க முடியாது. They are walking on two legs, Naidu and Nitish. ரெண்டு பேருமே இவன் ரெண்டு வச்சிருக்கான், அவன் ரெண்டு வச்சிருக்கான், ரெண்டு கத்தி பிச்சா கத்தி மாதிரி விளாவில் குத்துறதுக்கு இவன் ரைட்டில் நிற்கிறான், அவன் லெஃப்டில் நிற்கிறான்.
South Beat டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் திரு சிவபிரகாசம் அவர்கள். வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே பீகார் மாநிலத்துல வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதை வந்து வெளியிட்டிருந்தாங்க. nitishkumar அதை செய்தார், அந்த மாநிலத்தின் முதலமைச்சர். அவர் வந்து இப்ப பாஜக கூட்டணியில இருக்கிறாரு. அந்த மாநிலத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இடஒதுக்கீடு, அதாவது பிற்படுத்தப்பட்டவருக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் இடஒதுக்கீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணாரு. 50% தான் இடஒதுக்கீடு இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல 65% அதை வந்து மாத்தினாரு. பொருளாதார அடிப்படையில இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்தா 75% வருது மொத்தம். இது வந்து பீகார் உயர்நீதிமன்றத்துல இதை வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. நேற்று கூட சட்டமன்றத்துல முதலமைச்சர் இதை குறிப்பிட்டு பேசுறாரு. வன்னியர்கள் உள்ளிட ஒதுக்கீடு சம்பந்தமா விவாதம் நடக்கும்போது இதை குறிப்பிட்டு பேசுறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
எனக்கு வந்து nitishkumar வந்து வரலாற்றில் இடம் பெற்றுட்டார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அதில் பல உண்மைகள் மறைந்திருக்கு, வெளில பார்த்தா தெரியாது.
ஏன் அப்படின்னா, இடஒதுக்கீடு பெறுபவர்களே பயனாளிகளே சில ஜாதிகள் வந்து மற்ற ஜாதிகளின் மேல் வந்து குதிரை சவாரி செய்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அதை தான் வந்து பிஜேபியில் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல் முருகனுக்கு கொடுத்தது அப்படின்னா அருந்ததியர் கொடுக்கணும், ஜெயலலிதா வந்து தனபாலுக்கு ஸ்பீக்கர் கொடுத்தாங்க அப்படின்னா இது 100% கம்யூனிட்டிஸ். அந்த பேக்வேர்ட்லேயும் எக்ஸ்ட்ரீம்லி பேக்வேர்டு அப்படி இப்படியெல்லாம் இருக்கு.
கலைஞரும் அதுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தார் இல்லையா?
அப்புறம் வந்தது இதெல்லாம் வந்து இது வரலேன்னு குற்றச்சாட்டில். இப்போ ஒன்றுமே இல்லை. நீங்கள் முஸ்லீம்னு சொன்னால் வந்து லப்பைகள்லாம் கொடுத்துட்டாங்க, உருது முஸ்லீம் கொடுத்தாங்க, வெள்ளைன்னு வரும். அந்த அந்த ஜாதிக்குள்ளேயே உள் ஜாதியெல்லாம், ஏன்னா ஜாதி இப்போ அந்த ஜாதியெல்லாம் 18 வகை பல இருக்குது அப்படின்ட்டு இது வரவும் தான் ஒவ்வொன்றும் சப்செக்ஷன் உள்ளே உள்ளே கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. இப்போ வெள்ளாளர் அப்படின்னா கொங்கு வெள்ளாளர் ஃபார்வர்டாக இருந்தவங்கள பேக்வேர்டாக கொண்டு வந்தார். இப்போ வந்து சோழிய வெள்ளாளருக்கு ரெப்ரசன்டேஷனில், அப்புறம் துளுவ வெள்ளாளருக்கு ரெப்ரசன்டேஷனில், முக்குலத்தூரில் வந்து என்ன அப்படின்னா எல்லாம் மறவருக்கு கொடுத்து விட்டீங்க, எங்களுக்கு வந்து கல்லர் கொடுக்கல, இப்படியெல்லாம் எல்லாத்துலேயும் வரும். அதனால் ஒட்டு மொத்தமாக முதல்ல வாங்கிட்டோம். அப்போல்லாம் 1950ல் வந்து பெரியாரெல்லாம் போராடி 16 4 16 15 அதெல்லாம் வாங்கினதுங்கிறது ஒட்டு மொத்தமாக பேக்வேர்டுக்குன்னு வாங்கினோம். இதில் என்ன வந்து நிதிஷ்குமாருடைய ரோல் எப்படின்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசு தான் எடுக்கணும், மாநில அரசு எடுக்கக்கூடாதுன்னு இருந்தது. இவர் என்ன பண்ணார், கேஸ் போட்டு உடனே என்ன சொல்லிட்டா, மாநில அரசு எடுக்கலாம்னு சொல்லி பாட்னா ஹைகோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருச்சு. உடனே இவர் எடுத்துட்டார். இப்போ இந்த கூட்டணியில் நிதிஷ்குமார் ஜெயிச்சதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இந்த கணக்கெடுப்பு வெற்றிகரமாக எடுத்து யார் யாருக்கு இல்லைங்கிறத தெரிஞ்சு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 75 விழுக்காடு கொண்டு வரதுக்கு ஒரு பேஸை கிரியேட் பண்ணார்.
அதாவது பீகார்ல அவர் வெற்றி அடையிறதுக்கு இது ஒரு காரணம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆமாம், அது மட்டும் இல்லை, அது அகில இந்திய ரீதிய கோரிக்கை தான் அது. இப்போ காங்கிரஸ் அஜெண்டாவிலே கொண்டு வந்துட்டாங்க, தேர்தல் அறிக்கையிலேயே நம்ம கொண்டு வந்தாங்க.
ஆமா ஆமா, தேர்தல் அறிக்கையிலே கொண்டு வந்தாங்க.
திமுகவும் அதுக்கு உடன்பாடு. அதை தான் இங்கே பாமக வந்து கேட்குறாங்க. இதை வந்து எடுத்ததுங்கிறது மாநில அரசு எடுக்கலாம் அப்படிங்கிறத கொண்டுகிட்டு வந்ததும் அவர் கொண்டு வந்தாங்க. என்ன இதில் முக்கியமாக இந்த தீர்ப்பு இப்போ வந்தது, தேர்தல் முடிஞ்ச பிறகு. தேர்தலுக்கு முன்னே தீர்ப்பு வந்திருந்தா அவருக்கு கொஞ்சம் பாதிப்பு இருந்திருக்கும். ஒரு 7 MP வந்திருக்கு, அது கூட வராமல் போயிருக்கும். அந்த பெனிஃபிட்டை அடைந்தவர்கள் வந்து அவரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. பிறகு தீர்ப்பில் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, இது வந்து 50 விழுக்காடு வந்து சீலிங் இருக்கு, அந்த உச்ச வரம்புக்கு மேலே இவர் கொடுத்தது செல்லாதுன்னு தான் டிக்ளேர் பண்ணாங்க. அப்படிதான் தமிழ்நாட்டிலையும்.
ஆமா,
ஆனால் இங்கே வந்து என்ன பண்ண, செல்வி ஜெயலலிதாட்ட ஒன்று மட்டும் அவங்க அண்ணா திமுக அப்படிங்கிற திராவிட கட்சியை சேர்ந்த ஒரு தலைவருங்கிறத ப்ரூவ் பண்ணது என்ன அப்படின்னா, இந்த 69 விழுக்காடு 50லேருந்து ஒரு 18 ஒன்று சேர்த்து வந்து 19 69 விழுக்காடு கொண்டு வாங்க. அப்போ திராவிட கழக தலைவர் ஆசிரியர் வீரமணியெல்லாம் சொல்லி அதை என்ன செய்தாங்க, 9th ஷெட்யூலில் கொண்டு வந்துட்டாங்க. அரசியல் சாசனம் 9வது அட்டவணையில் சேர்த்துட்டாங்க. அதில் தான் லேண்ட் ரிஃபார்ம்ஸும் கொண்டு வந்து இந்த 9th ஷெட்யூலில் என்ன வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு கேரண்டி கொடுக்குறோம் அப்படின்னா, தேர் போய் இப்போ போட்டு தீர்ப்பு வாங்கினாங்கல்ல பாட்னா உயர்நீதிமன்றத்தில், இந்த மாதிரி 50 விழுக்காடு சட்டத்தில் ஒத்துருக்கு, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு இருக்குது, அதை மீறி இவர் 65 70ன்னு கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னதை வந்து இந்த மாதிரி கேஸ் போட முடியாது. இந்த எடுத்து உள் ஒதுக்கீடு சர்வே எடுத்துட்டு அதை சேர்த்தா, அது சேர்க்காத வரையிலும் தான். ஆனால் இதில் இன்னொன்று என்னன்னா, இன்னொரு தீர்ப்பு, இந்த பணக்கார ஏழைகளுக்கு 10 விழுக்காடுன்னு சொன்னானே, அதே கான்ஸ்டியூஷன் படி ஒத்து வராதுன்னு என்னுடைய கருத்து. ஏன்னா பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடாது அப்படி என்பது முதல்லையே சின்னப்பா ரெட்டி இவங்க எல்லாம் தீர்ப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் எக்கனாமிக் கிரைட்டீரியன் கூடாது, எக்கனாமிக் கிரைட்டீரியன் பொருளாதார அடிப்படை கொண்டுகிட்டு வந்தீங்கன்னா அது வந்து வேற சப்ஜெக்ட். இது சோஷியலி எஜுகேஷனலி பேக்வேர்டு, உலகத்தில் எங்கேயும் கிடையாது. மலேசியாவிலே இருந்து அமெரிக்காவில்
இல்ல, ஆனா இப்ப இடபிள்யூஸ்க்கு உச்சநீதிமன்றம் அதை அமல்படுத்தலாம்னு சொல்லிட்டாங்க இல்லையா?
எதை 50% முன்னாடி உள்ளது.
இல்ல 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 இல்ல, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடுன்றத உச்சநீதிமன்றம் அதை ஏத்துக்கிட்டாங்களே.
அது அதுதான். அதுவும் என்ன சொன்னா, அது இன்னும் அது வந்து ஒரு தோல்வி தான் நினைக்கிறேன். அதை நான் வந்து எப்படி நான் அது செப்பரேட் எக்கனாமிக் ரெக்கவரி கிடையாது. அவன் என்ன சொல்கிறான், நீங்கள் 1961 அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் கென்னடி கொண்டு வர்றாரு, அந்த வார்த்தை பயன்படுத்தி ஜான் எஃப் கென்னடி. அப்போ யார் யாருக்குன்னா ரெட் இண்டியன்ஸுக்கு, இந்த பிளாக் அமெரிக்கன்ஸுக்கு, ஹிஸ்பானிக்ஸுன்னு லாட்டின் அமெரிக்கன்ஸு, சோஷியலி எஜுகேஷனலி அப்போ அன்ரெப்ரசன்டேட்டிவ் பீப்புள், ஹிஸ்டாரிக்கல் காம்பன்சேஷன் வரலாற்று ரீதியில் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் அது கொண்டு வந்தவங்க. பொருளாதாரம்னா அது வந்து என்னென்னா இந்த கிரைட்டீரியா மாறிக்கிட்டே இருக்கும். இன்று ஏழையாக இருப்பான், நாளைக்கு பணக்காரனாக இருப்பான், பணக்காரனா ஏழையாக இருப்பான், ஜாதி என்பது மாறாது. அப்போ அதான் கான்ஸ்டன்ட்டு. இது சுப்ரீம் கோர்ட்லேயே சில தவறான தீர்ப்புகள்லாம் வரும். அப்படி தானே 1950 வந்தது இடஒதுக்கீடு. இங்கே முதல்ல 1928லேருந்தே நீதி கட்சியிலேருந்து தமிழ்நாட்டில் கொடுத்துக்கிட்டு இருந்ததை all are equal before law ஆகும் போது இது அல்ட்ரா வைஸ் கான்ஸ்டிடியூஷன் சுப்ரீம்ல கேஸ் போட்டு அவன் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்ல தான் போராட்டம் நடத்தி அதில் வந்து சோசியலி எஜுகேஷனலி பேக்வேர்டுன்னு சொல்லி நேருலேருந்து ஆர்கியூ பண்ணி அந்த ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்டு இந்திய அரசியலமைப்பில் கொண்டு வரப்படுது.
ஆனா அதுக்கு முன்னாடியே ஷெட்யூல் காஸ்டுக்கு இடஒதுக்கீடு இருந்துச்சு இல்லையா?
இல்லை, இப்போ இவர் கொண்டுகிட்டு வந்தார். இங்கே வந்து இந்தியாவிலேயே இங்கே நீதி கட்சியில் 1921 28 முத்தையா முதலியாருடைய இதுலேருந்து கொண்டு வர்றாங்க. ஒரு 12 வேக்கன்சி இருக்குது. அதெல்லாம் எல்லாருக்குமே பிராமின்ஸுக்கு உண்டு, கிறிஸ்டியன்ஸுக்கு உண்டு, ஆங்கிலோ கிறிஸ்டியன்ஸுக்கு உண்டு.
ஜாதி ரீதியான பிரதிநிதித்துவம்.
ஆமாம், பிரதிநிதித்துவம் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஜாதி ரீதியாக தானே அடுக்குமுறை இருக்கு. மேல்தட்டிலேருந்து கீழ்த்தட்டுலையும் அதானே வர்ணாசிரம முறைன்னுட்டு. இப்போ வர்ணாசிரம முறைன்னா வேற ஒன்றும் இல்லை, ஜாதி அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இருக்குது. கீழே ஒன்று மேலே ஒன்றா இது ஏன்டா இருக்குன்னா, நீ முற்பிறவியில் செய்ததுக்கு தான் இந்த பிறவியில் நீ வந்திருக்க. இந்த ஜாதியில் இப்போ பிறந்துட்டேன்னா அதை மாற்ற முடியாது. எஸ்சினா எஸ்சி தான், பிராமினா பிராமின் தான், சத்திரினா சத்திரியன். அடுத்த பிரிவில் தான் நீ வர முடியும். இப்போ இது மாறாதது, அது சனாதானம் அப்படின்னு சொல்கிறது தானே எய்த்து நிற்கிது திராவிட இலக்கம். அகில இந்திய ரீதியில் அந்த தத்துவத்தை எதிர்த்து நிற்கிறது, இந்துத்துவனுடைய உயிர் நாடி என்று சொல்லப்படுவதை எதிர்த்து நிற்கிற ஒரே இயக்கம் இந்த திராவிட இயக்கம்.
இப்ப nitishkumar வந்து பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு பிறகு ஒரு வெற்றி அடைஞ்சிட்டாரு.
அடிச்சுட்டாங்க.
இப்ப வந்து அதை பாட்னா உயர்நீதிமன்றம் வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? இப்ப எப்படி அதை ஃபேஸ் பண்ணுவாரு?
இப்போ அப்பதான் என்ன தெரியுமா, இப்போ ஜெயலலிதாவுக்கு 69 விழுக்காட்டுக்கு வந்து PV நரசிம்மராமெல்லாம் இருக்கும்போது ஸ்டேட்லேயும் பாஸ் பண்ணிட்டு அப்புறம் சென்ட்ரல்லையும் மேல் சபை கீழ் சபையில் 2/3 பாஸ் பண்ணால் அது 9th சேர்த்தலாம்.
அப்ப அதை பாஜக ஏத்துக்குவாங்களா? கூட்டணி ஏத்துக்குவாங்களா?
அது செய்ய அங்கே தான் அங்கே அப்போ அதனால தான் என்ன ஆயிடுச்சு, சுப்பிரமணிய சாமி புத்திசாலித்தனமாக சொன்னார், பல சிக்கல் இருக்கு, இப்போ நீ ஏன் போற, நீ எதிர்கட்சியாக இருந்து காங்கிரஸ் அரசு அமைக்க விட்டு அவருடைய குறைபாடுகளை வச்சு எதிர்கால அரசியல் பண்ணலாம், அவசரப்பட்டு போயிருக்க கூடாதுங்கிற உள்குத்தா தான் அது. இப்போ வந்து என்னன்னா செய்தாகணும், இல்லைன்னா இதை எக்ஸ்போஸ் பண்ணுவார். இப்போ ரெண்டு ரெட்டை நாயனமாக ரெண்டு பேர் சேர்ந்துருக்கிறாங்க. யார்? rahul gandhi யும் பிரியங்கா காந்தியும். பிரியங்கா காந்தி பளிச்சு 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 பளிச்சுன்னு அடிக்கிறாங்க. தாலியை என்ன அறுத்துருவ அது இதுன்னா எங்கள் அம்மாவுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசும்போது பதில் சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப அற்புதமாக இந்திரா காந்தியுடைய டூப்பு மாதிரி வந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க பறக்கிறதும் பேசுகிறதும் ரொம்ப ஹோம்லியாக அப்படியே பாசம், இந்த கேரிஸ்மா அவங்கள்ட்ட வந்துருச்சு. இப்போ இந்தியன் லீடர்ஸில் நம்பர் 1 வந்து கேரிஸ்மா யாருக்குன்னா பிரியங்கா காந்திக்கு இருக்கு. அவங்கள என்ன சொல்லிட்டாங்க, பிரைம் மினிஸ்டர் தி மேக்கிங்கிறான் கேரளாவில். அடுத்த பிரைம் இப்போ rahul gandhi போனதை பற்றி கவலைப்படல, இந்த அம்மா வர்றதுல அவ்வளோ சந்தோஷம். இப்போ என்ன சொல்கிறான் கேண்டிடேட், they are in குவான்ட்ரின்னு. குவான்ட்ரினா என்ன, யார் அந்த அம்மாவுக்கு எய்த்து போகிறது? ஏன்னா டெபாசிட் வாங்க போகிறது இல்லை, ஏதோ ஒன்று போடணுமேன்னு சொல்லி முதல்ல உள்ள கேண்டிடேட்டே போடலாம், எல்லாம் சுரத்தே போடுச்சு. ஏன்னா இவங்களுக்கு போட்டதுமே வெற்றி, இன்ஸ்டன்ட் வெற்றி. அதுவும் இப்போ நாடாளுமன்றத்தில் போன பிறகு நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எதுக்க உள்ளது ஒரே வெள்ளையாக இருக்குமாலாம் ஒரு படத்தில், அந்த மாதிரி பார்லிமெண்ட் எவனும் கண்ணு தெரியாது, எல்லாம் 75க்கு பட்ட நீங்கள் போயிடணும்னு சொல்லி தான் யங்ஸ்டர்ஸை எவனும் விட்றதில்லை. இவனும் கடைசி காலம் வரலாம் அங்கேயே இருந்து பார்லிமெண்ட்டில் படுத்துக்கிட்டு தூங்கி உருண்டு கிருண்டு ஏந்திரிச்சு அது மாதிரி அவ்வளோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் அதனால முடியாமல் வந்துக்கிட்டு இருந்தானோ. அப்புறம் 3 பேரை விலக்கி விட்டுட்டானோ. அதை நீங்கள் அத்வானியை நீங்கள் எடுத்துங்க, எல்லாம் சிவலோக பதவியில் இருக்கீங்க எல்லாம் நீங்கள், நாங்கள் எல்லாம் ராமரை முடிச்சுக்கிட்டு நாங்கள் வர்றோம் அங்கே அப்படின்னு சொல்லி அவர் முரளி மனோகர் ஜோஷி இவங்கெல்லாம் கழட்டி விட்டாங்க. அதேமாதிரி இவனுக்கு இவனுக்கும் கெடு வச்சு அனுப்பணும். ஆனால் கடைசியில் இருந்துட்டு இவங்களால இதை இந்த மாதிரி கட்டத்தில் rahul gandhi உள்ளே நுழைஞ்சிருக்காரு. அதை விட இந்த அம்மா போகிறாங்களே, பிரியங்கா போன பிறகு பளிச்சுன்னு 1000 லைட்ஸ் போட்ட மாதிரி இருக்கும் நாடாளுமன்றத்தில். ஏன்னா வெல் இன்ஃபார்ம்டாக இருக்காங்க, மக்கள் அப்படியே திறந்துருக்கு. அதனால் இவர் வந்து இந்த கட்டத்தில் ஏதோ இருக்கிறாரே தவிர இது வந்து வெற்றிகரமான தோல்வி பாஜகவுக்கு, காங்கிரஸுக்கு வந்து தோல்விகரமான வெற்றி. எதிர்காலம் என்பது இந்தியா தான்.
nitishkumar பாஜகவுக்கு அழுத்தத்தை கொடுப்பாரா ஜாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்துல?
அவர் வந்து தரோலி அன்டிபெண்டபிள், அன்ரிலையபிள். அவர் பிஜேபின்னு எடுத்துக்க முடியாது. அவர் வந்து பீகார் சீஃப் மினிஸ்டராக வரணும். ஆனால் அவர் மிகப்பெரிய போராளி. ஜெயபிரகாஷ்ல அவருடைய வரலாறு நீங்கள் ப்ரொஃபைலை பார்த்தீங்கன்னா அவர் சும்மா எட்டி பார்த்து அள்ளி கொட்டிக்கிட்டவன் இல்லை, அவன் போராளி, பிற்பட்ட மக்களுக்காக இருக்கக்கூடியவன். அதேமாதிரி நாயுடுங்கிறது தெலுங்கு தேசம், தமிழ் தேசம் இங்கே பேசுகிற மாதிரி அது வந்து தெலுங்கு தேசத்துக்கு நின்று வந்தவர். ரெண்டு பேருமே இவன் ரெண்டு வச்சிருக்கான், அவன் ரெண்டு வச்சிருக்கான், ரெண்டு கத்தி பிச்சா கத்தி மாதிரி விழாவில் குத்துறதுக்கு இவன் ரைட்டில் நிற்கிறான், அவன் லெஃப்டில் நிற்கிறான். அதான் சொன்னான் என்டிஎஸ் அப்படின்னா Naidu depend alliance, Nitish depend alliance. இதுதான் என்டிஎஸ்ஸுக்கு. என்ன நாயுடுக்கும் நிற்கிது, நிதிஷ் நிற்கிது. இப்போ இவர்களுடைய எதிர்காலம் வந்து இவனு ரெண்டு காலம் தான் எனக்கு. They are walking on two legs, Naidu and Nitish. எனவே நம்ம வந்து நாளை நமதுங்கிறோம்னா நாளை இந்தியாவே, இந்திய கூட்டணி.